மக்களே, எங்களோட திருப்பதி திடீர் விசிட். டிக்கெட் புக் பண்ணாமல் நாங்கள் மேல் திருப்பதிக்கு வந்தோம். கீழ் திருப்பதிக்கு மட்டும் தான் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிச்சு. கீழ் திருப்பதிக்கு வந்து டிக்கெட்டு கிடச்சதால கீழே இருக்க அங்கே அலமேலு மகால் மங்காபுரம் சாமி பார்த்துட்டு அப்புறம் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, மேல் திருப்பதி டிக்கெட் வந்து இங்கேயே ஒரு 3 இடத்துல கொடுக்குறாங்க, அங்கே வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. நைட்டு 9 மணிக்கு சொன்னாங்க. அது நாங்கள் அந்த எந்த இடம் போனோன்னா ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் ஜங்ஷன் கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணலாம், மேல் திருப்பதி புக் பண்ணலன்னா இங்கே கீழே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் ஜங்ஷன் கிட்டே பண்ணுறாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு லைனில் போய் டிக்கெட் புக் பண்ண போனோம். 300 ருபீஸ் டிக்கெட் புக் பண்ண போனால் இல்லை, இங்கே 300 ஃப்ரீ டிக்கெட்டே 300 ருபீஸ் டிக்கெட்டே வந்து ஃப்ரீ டிக்கெட் மாரி தான் இங்கே இருக்குது. நீங்கள் 300 ருபீஸ் பே பண்ணுறதால இதை புக் பண்ணி போனாலே போகலான்னு சொன்னாங்க. நாங்கள் போய் ஒரு புக் பண்ணிவிட்டு வந்தோம். நைட்டு 10 மணி தான் டிக்கெட் வாங்கினோம். அடுத்த நாள் நைட் 10 மணி தான் உங்களுக்கு மேல் திருப்பதிக்கு உங்களுக்கு சாமி பார்க்க போக முடியும்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் 10 மணி டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அங்கேயே நைட்டு ரூம் ஸ்டே பண்ணிட்டோம். அங்கே ஒரு ரூம் எடுத்தாங்கன்னா ஒரு 1600 ஆச்சு நைட்டு ரூம் எடுத்ததுக்கு. மத்தியானம் 2 மணிக்கு நாங்கள் ரூம்லேருந்து வெளியே வந்துட்டோம். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி மேல் திருப்பதிக்கு வந்தோம். ஆனால் செம்ம கூட்டம் மக்களே. இப்போ ஸ்கூல் திறக்க போகிறா, எக்ஸாம் லீவ்லாம் முடிஞ்சிடுச்சு. செம்ம கூட்டம், பயங்கர கூட்டம், ரஷ்னா ரஷ், எங்கே பார்த்தாலும் கூட்டம், செம்ம காற்று, திடீர் மழை, பயங்கரமாக கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் குழந்தைகளை கூப்பிட்டு வந்தாங்க. எங்கே பாருங்க டிராஃபிக் தாங்க, காரு நிற்கணும் இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல் பார்க்கிங் இருக்குது. நிறைய பாருங்கள் கடையெல்லாம் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. அங்கே வளையல் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு நாங்கள் சாமி பார்க்குறதுக்கு முன்னாடி போயிட்டு அன்னப்பிரசாதம் அங்கே போய் சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. ஒரு துவையல், ஒரு பொரியல், அப்புறம் சக்கரை பொங்கல் போட்டாங்க, சாதம், சாம்பார், தயிர், ரசம் எல்லாமே கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் திருப்பதி போனால் அன்னப்பிரசாதம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் அங்கங்கே சாப்பாடு அந்த இது மாரி போட்டு கொடுக்குறாங்க, நல்லா தான் இருக்குது. நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு 7 எல்லோரும் சொன்னாங்க ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே கூட போயிடலான்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்களுக்கு டிஎம்எல் போட்டு டிக்கெட் கொடுத்தாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து அங்கே ஜீப் வந்துச்சு. ஜீப்பில் ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி அங்கே விட்டாங்க. நைட்டு ஒரு 7:30 மணிக்கு உள்ளே போனோம். லைன் ஆனால் வந்து இந்தமாரி நீங்கள் கீழே புக் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ தர்ஷனம் டக்குன்னு ஃப்ரீ தர்ஷனம் போனால் அடைச்சி அடைச்சி வைப்பாங்க. அந்தமாரி இல்லாமல் நடக்க வச்சு நான் லைனாக நடந்தே இருந்தோம். ஒரு நிமிஷம் அப்படி தான் நின்று இருந்தோம். ஆனால் போயிட்டே இருந்தோம். லாஸ்ட்டாக ஒரு 1 ஹவர் எங்களை லாக் பண்ணி உட்கார வச்சாங்க. உள்ளே வந்து உப்புமாலாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சர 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 சரன்னு உள்ளே போய் சாமியை பார்த்துட்டோம். அது என்னென்னா உள்ளே வந்து என்ட்ரியும் வந்து எக்ஸிட்டும் ஒரே இது இருக்கிறதால என்ட்ரி வரும்போது எக்ஸிட்டை வந்து அப்படியே லாக் பண்ணிட்டாங்க. எங்கள் சாமி கூட்டு வரும்போது செம்ம லாக் ஆகிடுச்சு, நிற்க கூட இடம் அளவு ஆயிடுச்சு. அப்புறம் வெளியில் விட்டாங்க, வெளியில் வந்துட்டோம். நைட்டு ஒரு 11:30க்கெலாம் வெளியே வந்துட்டோம். அப்புறம் நைட்டே நான் ட்ராவல் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் திருப்பதி பயணம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.